என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல நேரம் வந்து விட்டது. சிக்கல்களையெல்லாம் கடந்து வந்து விட்டாய். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். எப்படி முன்னேறப் போகிறோம் என்று கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய மாறுதலை நான் ஏற்படுத்தப் போகின்றேன். அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். நீ எங்கே சென்றாலும் உனக்கு வழித்துணையாகவும் ஒளியாகவும் நான் இருக்கிறேன் என்பதை மறவாதே. தைரியமாக இரு என் செல்லமே. யார் உன்னை விட்டு சென்றால் என்ன? உனக்காக உன்னுடைய பெருமாள் நான் இருக்கின்றேன். எல்லோரும் கைவிட்டு விட்டார்களே என்று நீ நினைக்கும் வேளையில் என் கரங்கள் வந்து உன்னை அரவணைத்து உனக்கானதை செய்து கொடுக்கும். விதியே ஆனாலும் கூட என் பிள்ளையான உன்னை என்னை மீறி தொட முடியாது என்பதை புரிந்து கொள். நாளை என்ன நடக்குமோ, எதிர்காலம் என்னவாகுமோ என நினைத்து கவலைப்பட வேண்டாம். உன்னை பாதுகாக்கும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டுதானே உன்னை தேடி வந்துள்ளேன். எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி இங்கு எதுவுமே இல்லை. உன்னுடைய நிழலாக நான் இருக்கும் வேளையில் நீ எதற்காகவும் கலங்காதே. என் பிள்ளையான நீ என் பாதம் தேடி நாடி ஓடி வந்து விட்டாய். அதனால் வாடியிருக்கின்ற உன்னுடைய முகம் கண்டு இந்த நொடியே நான் உனக்காக ஓடி வந்திருக்கிறேன். நீ கேட்ட வரத்தையெல்லாம் உனக்கு கொடுத்து அருள் புரிய போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வந்தாலும் என்னை ஒரு முறை நினைத்து பார்க்க மறவாதே. உன்னுடைய அப்பா நான் உனக்கு துணையாக இருந்து உன்னுடைய அத்தனை குறைகளையும் சரி செய்வேன். இனி உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நன்றாக இருக்கப் போகின்றது. நிம்மதியாக இரு குழந்தையே. அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். இனி உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கப் போகின்றது. உன்னை தேடி நானே உன்னுடைய இல்லம் தேடி வந்து விட்டேன். தயார்படுத்திக் கொள். உனக்கானதை நான் செய்து கொடுத்து உன்னை சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் வாழ வைப்பேன். உனக்காக யாருமில்லை என்று மட்டும் நினைத்து விடாதே என் செல்லமே. நீ ஆசையாக என்னிடம் ஏங்கி கேட்ட ஒன்றைத்தான் உன்னுடைய அப்பா உனக்கு தரப்போகின்றேன். உன்னுடைய பல நாள் ஆசையும் இன்று நிறைவேறப் போகின்றது. விதி என்று எதையும் நினைத்து நீ விட்டுவிட வேண்டாம். உன்னால் முடிந்தவரை தொடர்ந்து வேண்டிக் கொண்டிரு, முயற்சி செய்து கொண்டிரு. உன்னுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக விரைவில் நிறைவேறப் போகின்றது. உனக்கான வாழ்க்கை பாதையை காட்டியவனும் நான் தான். முன்னேறி கொண்டிருக்கும் உன்னுடைய பாதையில், அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தப் போவதும் நான் தான். நடக்கும் எல்லா விஷயங்களும் நன்மைக்கு என்று ஏற்றுக்கொள். உன்னை ஏளனமாக பார்த்து சிரித்தவர்கள் முன்பாகவே நீ முன்னேறப் போகின்றாய். இனி உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கப் போகின்றது. போகும் இடமும் தெரியாமல் செல்லும் வழியும் தெரியாமல் முழித்துக் கொண்டிருக்கிறோமே என்று நினைக்கிறாயா? உனக்கான நல்வழியை நான் காட்டுகின்றேன். நீ எதிர்பார்த்ததையெல்லாம் நான் உனக்கு செய்து கொடுக்கின்றேன். கடன் தொல்லையும் மனக்கஷ்டமும் தீர்ந்து போய் உனக்கான பணவரவு அதிகரிக்கும். உன்னுடைய மனதில் நீ ஆசைப்பட்ட விஷயங்களும் எதிர்பார்த்த விஷயங்களும் நல்லபடியாக நடந்தேறும். நீ எதிர்பார்த்த குழந்தை வரத்தை உனக்கு கொடுத்து திருமண வரனை எதிர்பார்த்து காத்திருக்கும் என் பிள்ளைகளுக்கும் நல்ல வரன் அமையச் செய்து நான் திருமணம் செய்து முடிப்பேன். எல்லாமே என்னுடைய ஆசீர்வாதத்தோடு இனிதாக நடக்கும். வாழ்விலும் கல்வியிலும் தொழிலிலும் முன்னேற்றத்தை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கும் என் குழந்தைகளுக்கு எல்லா முன்னேற்றங்களையும் நான் இப்போது கொடுத்தருளப் போகின்றேன். வாழ்க்கை எனும் அடர்ந்த காட்டில் இருளில் நிற்பது போல் நீ நின்று கண் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். என் முன் வந்து நிற்கும் போதே உன்னையே நீ மறந்து விடுகின்றாய்தானே? உன்னுடைய கண்கள் முழுவதும் என்னுடைய உருவத்தை முழுவதுமாக கண்டு ரசிப்பது எனக்கு தெரியும். கவலைப்படாதே குழந்தையே, உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுக்கின்றேன். நீ வியந்து பார்க்கும் என் உருவமே உன்னுடைய வாழ்வில் உனக்கான ஆசீர்வாதங்களை கொடுக்கும் சக்தியையும் திறமையையும் உனக்கு கொடுக்க வல்லது என்பதை நினைவில் கொள். நீ எங்கே சென்றாலும் உனக்கு துணையாக நான் உன்னோடு வந்து நிற்பேன். இத்தனை காலம் கஷ்டத்தோடு பொறுத்திருந்து பொறுமையாக காத்திருந்து விட்டாய். இன்னும் ஒரு சில நாட்கள் பொறுத்துக்கொள். நிச்சயம் உனக்கான நல்லது நடக்கும். நான் சொல்வதையும் முழு மனதோடு நம்பு என் தங்கமே. யாருக்கும் தெரியாமல் நீ வடிக்கும் கண்ணீரையெல்லாம் நான் பார்த்து விட்டேன். அதனால் உனக்கு யாருமில்லை என்று கவலைப்படாதே. நீ எதற்காக வருந்தினாயோ, எதற்காக கண்ணீர் விட்டு கதறினாயோ, அது அத்தனையையும் நான் சரி செய்து கொடுக்கின்றேன். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ, எந்த இடத்தில் உன்னுடைய மனம் காயப்படும்படி கஷ்டப்படும்படி உன்னை துன்பப்படுத்தி வேதனைப்படுத்தினார்களோ, அதே இடத்தில் அவர்கள் கண்முன்னாலேயே உன்னை உயர வைப்பேன். நீ நினைத்ததையெல்லாம் நடக்கப் போகின்றது என் செல்லமே. கவலைப்படாமல் இரு. என்னை பார்ப்பதற்கு உன்னால் வர முடியவில்லை என்றாலும் நீ வருந்த வேண்டாம். நேரம் வரும்போதே நானே உன்னை என்னை நோக்கி வரவழைக்கின்றேன். உன்னுடைய வாழ்வில் இருக்கும் எல்லா சோதனைகளும் வேதனைகளும் இன்றோடு முடியப் போகின்றது. உன்னுடைய முயற்சியை பார்த்து சிரிப்பவர்கள் சிரித்துக் கொண்டே இருக்கட்டும். ஒரு நாள் உன்னுடைய வெற்றி அவர்களுக்கு எடுத்துக்காட்டாய் மாறப்போகின்றது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, சுயநலம் மிகுந்த உலகம். இங்கு யாரும் யாரையும் நல்லவரா கெட்டவரா என்று பார்ப்பதில்லை. நாளைக்கு இவன் நமக்கு தேவைப்படுவானா என்றுதான் பார்க்கிறார்கள். எதிலும் சுயநலம். நீதான் கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய நிகழ்காலம் சந்தோஷமாக சென்று கொண்டிருந்தாலும் இந்த உலகம் உன்னுடைய மோசமான கடந்த காலத்தை பற்றியே விமர்சித்துக் கொண்டிருக்கும். இல்லாத ஒன்றையும் கிடைக்காத ஒன்றையும் பற்றி வருத்தப்பட்டுக் கொண்டிருக்காதே. வாழ்க்கை வாழ்வதற்குத்தான். இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்து நேரத்தை வீணடிப்பதற்காக அல்ல. எப்பொழுதும் ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் துன்பங்களையும் சந்திக்கிறாய் என்று மனம் வருந்தாதே. நீ சந்திக்கும் ஒவ்வொரு அவமானங்களும் துரோகங்களும் தோல்விகளும் உன்னுடைய வாழ்க்கை பாதையை மாற்றும். குழந்தையே, மனதில் ஆயிரம் வலிகளை சுமந்து கொண்டு அந்த வலிகளை வெளியில் வார்த்தைகளாக சொல்ல முடியாமல் ஓசையின்றி மௌனமாகவே அழுது கொண்டிருக்கிறாய். அழாதே என் குழந்தையே, உன்னுடைய கண்ணீரானது விலை மதிப்பற்றது. அதை தகுதி இல்லாதவர்களுக்காக வீணடிக்காதே. உன்னுடைய ஒவ்வொரு எண்ணமும் உன்னுடைய தன்மையை வெளிப்படுத்துகின்றது. வார்த்தைகள் அவ்வளவு முக்கியமானதல்ல, எண்ணங்களே அதிமுக்கியமானது. அவற்றிற்கு ஆழ்ந்த சக்தி உண்டு. நெஞ்சில் பட்ட உண்மையை நேர்பட பேசு. அது கசப்பாக இருந்தாலும் அதை மறைத்தால் அதைவிட துன்பம் வந்து சேரும். பிறர் மீதான வீண் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டாலே போதும், எப்போதும் நிம்மதியாக இருக்கலாம். மாற்றத்திற்கும் ஏமாற்றத்திற்கும் அதிக வித்தியாசமில்லை. ஏமாந்து விட்டோமே என்று விரக்தியடையாதே. உன்னுடைய மாற்றம் ஏமாற்றியவர்களுக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கும். அந்த அளவிற்கு நீ உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறி காட்டு. மரண வாயிலில் இருந்தாலும் நீ அழாதே. அவர்களுக்கு தேவை உன்னுடைய மரணமல்ல, உன்னுடைய அழுகைதான். உன்னுடைய மனம் வலிக்கும் போது சிரி, பிறர் மனம் வலிக்கும் போது அவர்களை சிரிக்கவை. உன்னை அழ வைக்கவும் விழ வைக்கவும் ஆயிரம் பேர் இருந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து வாழ